ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் ஐம்பத்தி ஒன்பதாவது நாமாவளியாக ஓம் ஆனந்தாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி ஆனந்தமே முருகன், அவர்தான் ஆனந்த ஸ்வரூபன் அப்படின்றத வர்ணிக்கிறது. முருகப்பெருமான் ஸ்வயம் பிரகாஷர். இறைவனுடைய இலக்கணப்படி இறைவன் இந்த சுக துக்கத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டவராக இருப்பார். அப்பேற்பட்ட அந்த இறைவனை ஆனந்த ஸ்வரூபனாக வர்ணிக்கிறது. அதாவது சத்து சித்து ஆனந்தம். சுவாமி சிவாலயத்தில் பார்த்தோன்னா சோமாஸ்கந்தர் இருப்பார், அம்பாள் சுவாமி நடுவில் முருகப்பெருமான் இருப்பார். சத்து சித்து ஆனந்தம். அப்படி முருகப்பெருமான் ஆனந்தமே வடிவமானவர். அதை தான் இந்த நாமாவளி ஆனந்த ஸ்வரூபனாக இருக்கார். இந்த ஆனந்தம் என்பது என்ன அப்படின்னா, இப்போ நமக்கு வாழ்க்கையில் வரக்கூடிய சந்தோஷங்கள் இதெல்லாம் துன்ப விலகினால் வரக்கூடிய சந்தோஷன்றது தனி. இப்போ ஒரு தலை வலிக்குது, அதுக்கான மருத்துவம் எடுத்துன்றது சரியானவுடனே நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அது ஆனந்தம்னா அது கிடையாது. அப்போ துன்பம் நீக்கம் ஆனந்தம். ஆனால் துன்பமே வராமல் இருப்பது பேரானந்தம். அந்த ஆனந்த ஸ்வரூபம் முருகப்பெருமான். முருகன் அதனால்தான் சிவசக்திக்கு நடுவில் இருப்பார் சோமாஸ்கந்த மூர்த்தியாக. அப்பேற்பட்ட அந்த ஆனந்தத்தை ஸ்வரூபமாகவே கொண்டவர், ஆனந்தமே வடிவமானவர். அப்பேற்பட்ட அந்த ஆனந்தமே வடிவமான அந்த இறைவனை நாம் தியானிக்கும் பொழுது அந்த ஆனந்தமான நிலை தானாக சித்திக்கும். அதனால தான் சுவாமில திருப்புகழ் அழகாக கேட்பார், ஜெகமாயை உற்று என் அகவாழ்வில் வைத்த திருமாது கர்ப்பம் உடலூரி தசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாய் அளித்த பொருளாகி மகவாவி நொச்சி விழியான நத்தில் மலைநேர் புயத்தில் உறவாடி மடிமீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தர வேணும். முருகப்பெருமான் அந்த பூமியில் எத்தனையோ ஆனந்தங்கள் இருக்குது. அதில் சுதானந்தம், குழந்தை பாக்கியத்தால் கிடைக்கக்கூடிய ஆனந்தம். அந்த ஆனந்தத்தை நீயே குழந்தையாக வந்து எனக்கு கொடுக்கணும். அப்பேற்பட்ட உன்னுடைய அனுகிரகம் எப்பேற்பட்டது அப்படின்னா, முகமாயமிட்ட குரமாதினுக்கு முளைமேல் அணைக்க வருணீதா முது மா மறைக்குள் ஒரு மா பொருட்குள் மொழிய உரைத்த குருநாதா தகையாது எனக்கு உன் அடிகாண வைத்த தனி ஏரகத்தின் முருகோனே தரு காவிரிக்கு வடபாரிசத்தில் சமர் வேலெடுத்த பெருமாளேன்னு வர்ணிக்கிறார். அதாவது வள்ளிக்காக முருகப்பெருமான் இறங்கி வந்து அனுகிரகம் பண்ணார். வள்ளியினுடைய தவ பயன் முற்று பெற்றது. அப்போ அந்த திணை எப்படி அறுவடைக்கு தயாராச்சோ அது மாதிரி வள்ளி அந்த யான் எனதுன்ற அந்த பற்றுகளெல்லாம் விலகி முழுமையான ஜீவாத்மாவாக இருந்தால் அப்போ சுவாமி தேடி வராராம். நீதானா நீதிபதியாக அவருக்கு அனுகிரகம் பண்ணுறார், அதுக்காகவே இறங்கி வந்தார். அப்படி அந்த ஜீவாத்மாவுக்கு சந்தோஷத்தை கொடுப்பதற்காக இறைவனே தேடி வரார்னு அர்த்தம். பரமேஸ்வரனுக்கே பிரணவ உபதேசத்தை சொல்கிறதால சுவாமி அவ்வளோ ஆனந்தத்தை அடைகிறாராம் பரமேஸ்வரன். அது ஒரு சுதானந்தம், குழந்தையால் கிடைக்கக்கூடிய ஆனந்தத்தை சொல்கிறார். அது மாதிரி காவிரி கரை ரெண்டு பக்கமும் பார்த்தோம் அப்படின்னா செழிப்பாக மரங்கள்லாம் வளர்ந்து எல்லா ஜீவராசிகளும் சந்தோஷமாக இருக்குமா. அப்படி இயற்கை வடிவமாக இருந்து அனைத்து உயிருக்குமே ஆனந்தத்தை கொடுக்கிறார் முருகப்பெருமான். எப்படி அவர் ஆனந்தமயமாக இருக்காரோ அது மாதிரி அனைத்து உயிருக்கும் ஆனந்தத்தை அடைவதற்காக, ஆனந்தமாக எல்லா உயிர்களும் இன்புற்று இருப்பதற்காகவே அவருடைய அவதார நோக்கமே அதுதான். அப்படி தேவர்கள் முதல் அனைத்து உயிர்களும் சந்தோஷமாக இருக்கிறதுக்காக தான் அவர் அவதாரமே பண்ணுறார். வைகாசி விசாகம்ன்றது முருகப்பெருமானுடைய திரு அவதார நட்சத்திரம். அப்பேற்பட்ட அந்த விசாக நட்சத்திரத்தில் அவதாரம் செய்து அனைத்து உயிர்களுக்குமே ஆனந்தத்தை கொடுக்குறாராம். அந்த தத்துவார்த்தமாக தான் இந்த நாமாவளி அவரை ஆனந்தமே வடிவமாக இருக்கார்னு வர்ணிக்கிறது. ஓம் ஆனந்தாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.